நாளைய தினம் கடமைக்கு திரும்புவேன், வைத்தியர் அர்ச்சுனா அறிவிப்பு. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் CID விசாரணைக்கு கோரிக்கை. நெடுந்தீவில் இடம்பெறவுள்ள நெடுவூர் திருவிழா. தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாட்டை யாழில் நடத்த ஏற்பாடு. இலங்கைக்கு அடுத்த மாதம் விஜயம் செய்யவுள்ள இந்திய உயர்மட்ட குழு. வடக்கு மாகாண மக்களை ஏமாற்றும் வேட்பாளர்கள் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. தமிழ் புலம்பெயர்ந்தோருக்கு மீண்டும் அழைப்பு விடுத்துள்ள அரசாங்கம். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகளால் முன்னெடுக்கப்படவுள்ள கவனயீர்ப்பு போராட்டம். அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச் சூடு.
தொடர்பான விரிவான செய்திகள். எனது விடுமுறை நிறைவு பெறும் நிலையில் நான் எதிர்வரும் திங்கட்கிழமை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடமைக்கு திரும்புவேன் என வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார்.
சாவகச்சேரி பதில் வைத்திய அத்தியட்சராக கோபாலமூர்த்தி ரஜீப் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக விடுமுறையில் இருந்த அர்ச்சுனா தனது முகநூல் வழியாக பொதுமக்களின் கேள்விக்கு பதிலளித்த போது இதனை தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் தொடர்பிலான விசாரணைகளை உடனடியாக குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிராசா அரசாங்கத்திடம் பகிரங்க கோரிக்கை விடுத்தார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் சூடுபிடித்து வரும் நிலையில் யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
ஊழல் இலங்கையில் தலைவிரித்தாடுகின்றது. குறிப்பாக ஊழல் உச்சகட்டத்தை சென்றடைந்திருக்கின்றது என்பது மிக அண்மையில் சாவகச்சேரியில் நடைபெற்றிருந்த சம்பவங்கள் எங்களுக்கு எடுத்து எம்புகின்றன. மருத்துவத்துறை, வடமாகாண மருத்துவத்துறை முற்று முழுதான ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள் அகப்பட்டு அனைவரும் சேர்ந்து இங்கு ஊழல் செய்திருக்கின்றார்கள். ஊழல் செய்ததற்கு சாவகச்சேரி ஆஸ்பத்திரி பேஸ் ஹாஸ்பிட்டலை சேர்ந்த அங்கத்தை MS மட்டும் பொறுப்பானவராக நாங்கள் கருத முடியாது. MS பொறுப்பென்றால் அதற்கு மேலே இருந்த யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் பொறுப்பு. அவரை பற்றியும் நல்ல கதைகள் மக்கள் மத்தியில் கேட்கக்கூடியதாக இல்லை. அவர் அப்படி பிழைவிட்டிருப்பாராயிருந்தால் அதற்கு மேலே உள்ள வடமாகாண புரொவின்சியல் டிரெக்டர் அதுக்கு பொறுப்பாக இருந்திருப்பார். இந்த பிராந்திய டிரெக்டராக இருப்பவர் ஏற்கனவே வடமாகாண பணிப்பாளராக இருந்திருக்கின்றார். ஆகவே இந்த வடமாகாண பணிப்பாளர் இப்படி ஒரு குற்றத்தை செய்கின்றார் என்றால் இதை மேற்பார்வை செய்கிற ஆளுநரும் அங்கே அகப்பட்டிருக்கின்றார். ஆகவே ஆளுநர், வடமாகாண பணிப்பாளர், பிராந்திய பணிப்பாளர், அந்த குறிப்பிட்ட ஆஸ்பத்திரி பணிப்பாளர், இப்படி எல்லா ஆஸ்பத்திரியிலும் ஊழல் நிரம்பி வழிந்திருக்கிறது, நிரம்ப நடைபெற்றிருக்கிறது என்பது அரசல் புரசலாக ஏன் மருத்துவர்களை ஒத்துக்கொள்கிற அளவுக்கு அங்கே பிழை நடந்திருக்குது. அப்போ அந்த பிழைக்கு சும்மா வந்து நாங்கள் ஆணைக்குழுக்கள் வைப்போம் என்று சொல்லுவது, அதுவும் அரச முழு அமைச்சராக இருக்கின்ற இந்த சம்பவத்தை நன்கு அறிந்திருக்கின்ற ஒரு போராளியான அமைச்சர் சொல்லுவது சரியல்ல. எங்களுக்கு விசாரணைகள் அதுகள் இதில் ஒன்றும் கமிஷன் ஒன்றும் தேவையில்லை. இவ்வளவு பேரும் இந்த குறிப்பிட்ட ஆஸ்பத்திரிகள் சம்பந்தப்பட்ட அவ்வளவு பேரும் விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் கையளிக்கப்பட வேண்டும். குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் பற்றி நாங்கள் கூறுவோமாயிருந்தால் சில வேளை அங்கே நியாயம் நடக்காதென்று அமைச்சர் சிந்திக்கக்கூடும். இல்லை, இலங்கையில் அரச பதவியில் அமைச்சராக இருந்த சுகாதார அமைச்சரையே இந்த விசேட குற்ற தடுப்பு பிரிவு சரியாக அடையாளம் கண்டு அவர்களின் குற்றங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு இன்றைக்கு தொடர்ச்சியாக இன்றைக்கும் அமைச்சர் சிறையில் தான் இருக்கின்றார். அமைச்சர் சிறையில் இருக்கின்றார். அது சம்பந்தப்பட்ட ஒரு கியூ, ஒரு வரிசை நிறைந்த ஆக்கள் இன்னும் சிறைச்சாலையில் இருக்கின்றார். முதலாவதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இது ஒரு பாரிய பொறுப்பு. இது அவருடைய பிராந்தியத்தில் நடக்கின்றது, வட மாகாணத்தில் நடக்கின்றது. இன்றைக்கு டிசிசி தலைவராக அவர் இருக்கின்றார். எல்லாத்திலும் அவர்தான் முதன்மையானவராக இருக்கின்றார். ஆகவே ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றால், கேபினெட் மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றால், இதையெல்லாம் முன் சென்று முன் கொண்டு செல்லக்கூடிய ஒரு வலிமை உள்ள ஒரு அதிகாரம் படைத்த அமைச்சராக கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்களை நாங்கள் காண்கின்றோம். ஆகவே கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் உடனடியாக முதலாவதாக சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் நேரடியாக அவர் செந்தூரன் என்ற ஒரு டாக்டர், நாங்கள் குற்றஞ்சாட்டப்பட்ட மருத்துவர்கள் ஒருத்தரும் நேராக வந்து நான் அந்த பொம்பளை பிள்ளைன்ற கையை பிடிக்கல, நான் இந்த வேலை செய்யலை, அந்த வேலை செய்யலை என்று யார் சொல்லணும்? இங்கே அர்ச்சுனாவால் குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த நபர்கள் வந்து சொல்லணும். அந்த குற்றம் என்ன, அந்த குற்றத்துக்கான பதிலை மட்டும்தான் சொல்லணும். சும்மா வந்து செந்தூரன் வந்து வாசிக்கக்கூடாது. ஃபேஸ்புக்கில் வந்து அது இதெல்லாம் வாசி, அது தேவை இல்லை. குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்கள் இந்திரகுமார் என்றால் இந்திரகுமார் வந்து வரணும், இந்திரகுமார் மீடியாவுக்கு வரணும், இந்திரகுமார் தன் பக்கம் உள்ள நியாயங்களை சொல்லணும். கேவலமாக ஒரு மருத்துவத்துறையில் ஒரு தகப்பன் காலில் சிலிப்பர் இல்லாமல் பசிக்க கிடந்து தந்த பிள்ளைக்கு ஊருல முழுக்க எல்லார்ட்டும் ஈடு வச்சு வட்டிக்கு வேண்டி தந்த பிள்ளையை மருத்துவராக படிப்பிக்கின்றார். களவெடுப்பதற்காகவில்லை, அல்ல இந்த கேவலமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காகவில்லை. மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற ஒரு பெருங்கனவுல தான் எல்லா தந்தை தாய்மார்களும் பிள்ளைகளை மருத்துவர்களாக உருவாக்கி விட்டிருக்கின்றார்கள். அது அவர்கள் இந்த வாழ்நாள் கனவு. ஆனால் அந்த பிள்ளைகள் என்ன செய்யணும்? ஒரு மருத்துவ பெண் பிள்ளையை பெற்ற தகப்பன் 2-3 கோடிகளுக்கு மேலே வீடும் சேர்த்து சீதனம் கொடுத்து தான் ஒரு மாப்பிள்ளைய டாக்டராக இப்போ பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வட மாகாணத்தில் இருக்குது. அப்போ கோடி கோடியாக அள்ளி கொடுத்து இப்படி அதை விட கார் கொடுத்து, அதை விட அரசாங்கம் இலவசமாக டேக்ஸ் இல்லாமல் காரை இம்போர்ட் பண்ணுறதுக்கு அனுமதி வழங்குது. அதை விட அவர்களுக்கு குவார்ட்டர்ஸ் கொடுப்படுது. எல்லா வசதிகளும் கொடுத்தும் கடமை நேரத்தில் வெளியில் தனியார் ஆஸ்பத்திரியில் கடமையாற்றுகின்றார்கள். ஒரு ஆப்ரேஷன் செய்ததன் பின்பு ஒரு மருத்துவ டாக்டர் சர்ஜன் எவ்வளவு நேரம் அங்கே நிற்கணும், அந்த ரியாக்ஷனை பார்க்குறதுக்கு எவ்வளவு நிமிடங்கள் வேணும், அல்ல எவ்வளவு மனத்தியாலம் வேணும். ஆப்ரேஷன் செய்த அடுத்த செகண்ட் அவர் முன்னுக்கு போய் அங்கே கன்சல்டேஷனில் இருக்க, இது எவ்வளவு நியாயமானது? இது என்ன மிருகமா? நீங்கள் ஆடு மாடா வெட்டி கொத்தி போட்டு வர்றீங்க. இங்கே ஆட்டை மாட்டை வெட்டினா இறைச்சிக்கெல்லாம் வெட்டுறீங்க. ஒரு உயிர்.
உலகம் முழுவதும் பரந்து வாழும் நெடுந்தீவின் உறவுகளை ஒன்றிணைத்து பிரதேச அபிவிருத்திகளையும் உள்ளூரில் வாழும் உறவுகளினதும் வாழ்வியலை மேம்படுத்தும் நோக்கில் நெடுந்தீவில் எதிர்வரும் ஆகஸ்ட் 4 முதல் ஆகஸ்ட் 10 வரை நெடுவூர் திருவிழா நடைபெறவுள்ளது.
யாழ் ஊடக மையத்தில் அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் நெடுவூர் திருவிழாவின் ஏற்பாட்டாளரும் நெடுந்தீவு ஊரும் உறவும் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமான கிருபாகரன் தர்மலிங்கம் இதனை தெரிவித்துள்ளார்.
உலகம் முழுவதும் வாழும், இலங்கையிலும் ஏனைய மாவட்டங்களில் வாழும் எங்களுடைய ஊர் சார்ந்த நண்பர்கள், ஆர்வலர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒன்று கூடலாக நெடுந்தீவு மண்ணிலே இது நடைபெறுகின்றது.
இந்த நிகழ்வின் மிக பிரதானமான நோக்கம் நெடுந்தீவின் நிலைபேறான அபிவிருத்தி மிக முக்கிய செயற்திட்டமாகும். அந்த வகையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்த எங்களுடைய நெடுந்தீவு மண் இன்று படிப்படியாக மக்கள் வெளியேறி மக்களற்ற பிரதேசமாக மாறக்கூடிய பேராபத்தை எதிர்நோக்குகின்ற இந்த கட்டத்திலே இலங்கையின் கிராம சேவர் பிரிவின் முதலாவது இலக்கத்தை கொண்ட நெடுந்தீவிலிருந்துதான் அதனுடைய இலக்கங்கள் அதிகரித்து செல்கின்றது. அந்த வகையில் இலங்கையின் மிக பிரதானமான பிரதேசமான நெடுந்தீவை நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்காக இலங்கை வாழ் அத்தனை உறவுகளதும் ஒருங்கிணைவையும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து இந்த நெடுவூர் திருவிழா நிகழ்வு நெடுந்தீவு மண்ணிலே நடைபெற இருக்கின்றது. சொல்லப்போனால் இதனுடைய நிகழ்வின் நோக்கம் நெடுந்தீவு மண்ணிலே உறவுகளையும் ஆர்வலர்களையும் நண்பர்களையும் ஒருங்கிணைத்தல் முதலாவது நோக்கம். இரண்டாவது, இந்த ஒருங்கிணைவின் ஊடாக நெடுந்தீவு பிரதேசத்திலே காணப்படுகின்ற பிரச்சனைகளை, சவால்களை தீர்வினை பெற்றுக்கொள்ளுதல். மூன்றாவது, நெடுந்தீவு மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சொந்தங்களுடைய வளமான வாழ்வை, மகிழ்வான வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்தல். அதாவது பண்பாடு பாரம்பரியம் மாறாத நவீனத்துவம் கலந்த ஒரு வளமிக்க பிரதேச கிராமமாக எங்களுடைய நெடுந்தீவை மாற்றியமைத்தல் என்பதே எங்களுடைய தூர நோக்காக இருக்கிறது. அந்த வகையில் அரச சார்பற்ற நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பை பெற்று அவற்றின் ஊடாக அந்த அபிவிருத்தியை மேற்கொள்ளுதல் மற்றும் இந்த நெடுந்தீவினுடைய அபிவிருத்தி என்பது ஒட்டுமொத்த தீவகங்களின் அபிவிருத்தியின் மிக பிரதானமானது என்பதை பல சமூக ஆய்வாளர்கள் அங்கே தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த நெடுந்தீவுக்கான இந்த அபிவிருத்தி செயற்திட்டம் இலங்கையின் ஒரு பிரதேசத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு முன்னோடி செயற்திட்டமாக கருதி அனைவரும் நீங்கள் இந்த அபிவிருத்திக்காக உங்களுடைய உதவிக்கரத்தை நீட்ட வேண்டும்.
தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடாத்த ஏற்பாடாகியுள்ளது.
யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் ஜூலை 21ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரன் தலைமையில் தேசிய மாநாடு நடைபெறவுள்ளது. இதன்போது பிரதம அதிதியாக இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனும் சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறை தலைவர் KT கணேசலிங்கமும் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளனர்.
இந்தியாவின் உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு அடுத்த மாதம் விஜயம் செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் உட்கட்டுமான மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் நிலை குறித்து கண்டறிவதற்காக இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகள் மற்றும் துறைசார் நிபுணர்கள் குழு இந்த விஜயத்தில் இணைந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அபிவிருத்தி திட்டங்கள் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை மதிப்பாய்வு செய்யும் வகையில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்திக் கொள்ளும் வகையிலும் இந்த விஜயம் அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடன் பொருளாதார அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேம்படுத்திக் கொள்ள இந்த விஜயம் உதவும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பிரதிநிதிகள் இலங்கையின் முக்கியஸ்தர்களுடன் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடாத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வெளிநாடுகளில் உள்ள தமிழ் புலம்பெயர்ந்தோர் நாட்டிற்கு திரும்பி இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரா அழைப்பு விடுத்துள்ளார்.
எமது புலம்பெயர்ந்தோர் இலங்கைக்கு வந்து முதலீடு செய்து அபிவிருத்தி செய்ய ஆவலுடன் காத்திருக்கின்றனர் எனவும் எமது நாட்டை ஒன்றிணைத்து கட்டியெழுப்புமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள பெரும்பாலான வர்த்தக நிறுவனங்கள் புலம்பெயர் நாடுகளைச் சேர்ந்தவை. அந்த புலம்பெயர் மக்களை இங்கு வருமாறு அழைக்கிறோம், வேண்டுகோள் விடுக்கின்றோம். இங்கு காணி பிரச்சினைகள் தற்போது தீர்க்கப்பட்டு நாட்டின் இனப்பிரச்சினை தீர்க்கப் போகும் சூழலை ரணில் விக்ரமசிங்க உருவாக்கியுள்ளார். நாட்டுக்காக நாம் ஒன்றுபட வேண்டிய நேரம் இது. இனம், மதம், சாதி, கட்சிகளை ஒதுக்கி வைக்க வேண்டிய நேரம் இது. நம் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய நேரம் இது. எனவே இலங்கையுடன் ஒன்றிணைந்து எமது நாட்டை ஒன்றிணைந்து கட்டியெழுப்புமாறு அனைவரையும் அழைக்கின்றோம்.
வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்வரும் ஜூலை மாதம் 16ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் கபில்டன் போல் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இப்போராட்டத்தின் நோக்கம் எமக்கான வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்வது மாத்திரமன்றி எதிர்கால இளைய தலைமுறைகளுக்கும் எம்மைப்போல் அவல நிலையை எதிர்கொள்ளாமல் இருக்கும் வகையிலான கல்வி சீர்திருத்தத்தை வலியுறுத்துவதையும் மையமாக கொண்டுள்ளது. பட்டதாரிகளுக்கான வேலையில்லா பிரச்சினை என்பது பட்டதாரிகளை மாத்திரமல்ல, அவர்கள் சார்ந்த குடும்பங்களையும் சமூகத்தையும் வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதார ரீதியாக வெகுவாக பாதித்துள்ளதுடன் எதிர்கால தலைமுறைகளையும் முழு சமுதாயத்தையும் மிக மோசமாக பாதிக்கும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே தற்போதைய தேர்தல் காலத்தில் எமக்கான பிரச்சினைகளை வெளிக்கொணர்வதன் மூலம் ஏதேனும் ஒரு வகையிலான சாதகமான வாய்ப்பினை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். போராட்டங்கள் மூலம் மட்டுமே எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது எமது நாட்டை பொறுத்தவரை நிதர்சனமான உண்மை. எனவே இதனை உணர்ந்து அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளும் ஒன்றிணைந்து தொழில் உரிமைக்கான ஜனநாயக ரீதியான போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
இன்டர்போலால் சிவப்பு பட்டியலிடப்பட்ட 45 இலங்கை குற்றவாளிகள் வெளிநாடுகளில் பெரும்பாலும் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அந்த வகையில் இவர்கள் இலங்கையில் சட்டவிரோதமான செயற்பாடுகளை மேற்கொண்டு வரும் வேளையில் பிடிபடுவதை தவிர்ப்பதற்காக ஆரம்பத்தில் துபாயில் தஞ்சம் புகுந்து அங்கிருந்து தற்போது வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நாடுகளுடன் கைச்சாத்திடப்பட்ட நாடு கடத்தல் உடன்படிக்கைகளின் அடிப்படையில் அவர்களை பொறியில் சிக்க வைத்து இங்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் இலங்கை அதிகாரிகள் துபாய் அதிகாரிகளுடன் இணைந்து சிவப்பு அறிவிப்புகளின் அடிப்படையில் சில இலங்கை குற்றவாளிகளை கைது செய்த பின்னர் இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதோடு இலங்கையிலும் 5 குற்றவாளிகளை கைது செய்துள்ளனர்.
குறிப்பாக நீதிமன்ற வழக்கில் இருந்து பிணை பெற்று நாட்டை விட்டு வெளியேறிய கஞ்சிப்பானை இம்ரான் இலங்கையின் குற்ற செயல்களுக்கு சதித்திட்டம் தீட்டியதாகவும் துபாயில் பதுங்கியிருக்கும் லொகுப்பாட்டி மற்றும் கோனாகோவிலே சாந்த ஆகிய குற்றவாளிகளின் உதவியுடன் அத்துக்கிரியவில் இடம்பெற்ற துப்பாக்கி தாக்குதலை நடாத்தியதாக அண்மையில் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய இலங்கை நாட்டுப்படகு கடற்றொழிலாளர்களுக்கிடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை நடாத்த மத்திய அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என ராமநாதபுரம் மாவட்ட நாட்டுப்படகு கடற்றொழில் குழுவினர் கோரியுள்ளனர்.
மதுரையில் இடம்பெறும் பாரம்பரிய கடற்தொழில் தொடர்பான தேசிய நிகழ்வின் போது மத்திய கடற்தொழில் அமைச்சரிடம் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் தலையிட்டு ஜூலை 1ஆம் தேதி இலங்கையால் கைது செய்யப்பட்ட தமது மாவட்டத்தைச் சேர்ந்த 25 நாட்டுப்படகு கடற்தொழிலாளர்களை விடுவிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை தங்கள் கடற்பரப்பில் இழுவைப்படகு பயன்பாட்டை எதிர்க்கிறது. எனவே அது தொடர்பான இருதரப்பு பேச்சுவார்த்தையால் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காது என நாட்டுப்படகு கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே நாட்டுப்படகு கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்தொழிலாளர்களுடன் இணைந்து கடற்தொழிலில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விவாதிக்க வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் மதுரையில் நடைபெறும் இதுபோன்ற தேசிய அளவிலான நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் கடற்தொழில்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்து கொள்ளாதது குறித்து தேசிய பாரம்பரிய கடற்தொழில் கூட்டமைப்பைச் சேர்ந்த சேனாதிபதி நல்லதம்பி தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.